இந்த இடத்துக்கு நம்மளை தவிர யாரும் வரமாட்டாங்க. இதை விட சேஃப்டியான பிளேஸ் வேறு எதுவும் இல்லை. இங்கேருந்து நம்ம ரோட்டை பார்க்கணுன்னா அட்லீஸ்ட் ஒரு 10 கிலோமீட்டராவது போக வேண்டியிருக்கும்.
அழகான பொண்ணுதான், அதுக்கேத்த கண்ணுதான். அழகான பொண்ணுதான், அதுக்கேத்த கண்ணுதான்.
பிரதர், பிரதர் ப்ளீஸ் என்ன விட்டுடுங்களேன்.
யாரு யாருடி உனக்கு அண்ணன்? யாரு அண்ணன் உனக்கு?
வேண்டாம் வேண்டாம், உங்களுக்கு என்ன வேணும் சொல்லிடுங்க.
சார்,
சார்.
உன் பேர் என்ன?
சீதா சார்.
சீதா. ரொம்ப நல்லா இருக்கு. சாப்பிட்றதுக்கு ஏதாவது வேணுமா சொல்லு, கொண்டு வரேன். சரியா? வெயிட் பண்ணு, நான் வந்துடுறேன். அழகான பொண்ணுதான், அதுக்கேத்த கண்ணுதான். இந்த கோணி பை எதுக்கு தூக்கி போடு. நான் ஊட்டி விடுறேன். ரொம்ப நல்லா இருக்குல்ல? One more. இங்க யாரும் வரமாட்டாங்க, நம்ம மட்டும்தான். நீ எதுக்கும் டென்ஷன் ஆகாத. சின்ன சின்ன உருண்டை தான். ஐயோ, ஒன் செகண்ட், ஒன் செகண்ட். இந்தா வாட்டர் குடி, வாட்டர் குடி. எழுந்திரி, எழுந்திரி. கொஞ்சம், கொஞ்சம் கொஞ்சம், இன்னும் கொஞ்சம் குடி. இங்க பட்டுருச்சா? இங்க பட்டுருச்சா? ஒன்னும் ஆகாது. ஐயோ, ஃபீல் ஃப்ரீ. 5 நிமிஷத்துல எல்லாம் முடிஞ்சிரும். என்ன நம்பு. ஏய் சக்தி, வாடா.
ஏய் நில்லு.
ம்.
ஆ ஆ ஆ இன்னொரு தடவை இந்த மாதிரி ஆச்சு உன்னை பொண்ணுன்னு கூட பார்க்க மாட்டேன்.
இப்ப மட்டும் பொண்ணு மாதிரி பாக்குறியா என்ன?
ஏய், உன்ன மாதிரி ஒருத்தி இப்படி பார்க்கறதே பெருசு.
என்ன மாதிரி ஒருத்தின்னா?
நல்லா வேணும்.
கண்ட கண்ட ட்ரெஸ் எல்லாம் போடாத, இதை போட்டுக்கோ.
அவ பாடுறா என்ன எப்படி பாக்குறா?
அவளை எதுக்குடா சீன்? ஒன்னெல்லாம்.
சொல்லு, என்ன காணாம போச்சு?
கம்ப்ளைண்ட் எழுது. Service revolver.
அடே, இங்க சர்வீஸ் ரிவால்வர் காணாம போயிடுச்சான். எங்க காணாம போச்சு?
பீச் ரோட்ல.
அங்க நீ என்ன பண்ணிக்கிட்டு இருந்த?
பேட்ரோலிங் பண்ணிக்கிட்டு இருந்தேன்.
பேட்ரோலிங்கா? ஆமா, என் ஏரியால நீ எதுக்கு பேட்ரோலிங் பண்ணிக்கிட்டு இருக்க?
இப்போ கம்ப்ளைண்ட் எழுத முடியுமா முடியாதா?
அது இல்லையா, என் ஏரியால நீ எதுக்காக பெட்ரோலிங் பண்ணிக்கிட்டு இருந்த?
டேய், உன் சிஐக்கு ஃபோன் பண்ணு.
பண்றேன், பேசு. எங்களுக்கு என்ன பயமா? சார், 2 டவுன் சஸ்பெண்டட் எஸ்ஐ உங்ககிட்ட பேசணுமா? ம்.
டேய்,
ஆ சொல்லு.
நீ இதுக்கு முன்னாடி இவன்கிட்ட காம்ப்ரமைஸ்க்கு போகணும்னு சொன்ன பாரு, அந்த மாதிரி வேலை மறுபடியும் செய்யாதன்னு உனக்கு இப்போவே சொல்லிடுறேன். ஒரு தடவை இந்த சவுண்டை கேளு.
ஆ.
பயப்படாத பயப்படாத, நான் இருக்கேன். நான் சொல்றது கேளு. இப்பயாவது நான் சொல்றது கேளு. நீ நினைக்கிற மாதிரி நான் கெட்டவன் இல்லை. இங்க பார், காலையில் நடந்ததுக்கு உன் மேல எனக்கு எந்த கோபமும் இல்லை. பிராமிஸ், அம்மா மேல சத்தியம், உன் மேல எனக்கு எந்த கோபமும் இல்லை. ஏதோ உன் மேல எனக்கு ஒரு சின்ன ஆசை. உனக்கு இந்த விஷயம் சொல்ல மறந்துட்டேன். நான் செங்கல்பட்டுக்கு போக போறேன். சக்தி அந்த அளவுக்கு நல்லவன் இல்லை. நான் வர வரைக்கும் உன்னை காப்பாத்துறதுக்கு யாரும் இல்லை. நீ ஏதோ ஏடா கூடமா பண்ணிடாத, புரிஞ்சுதா? Bye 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 bye, பார்க்கலாம்.
என்ன சார் நீங்க எங்க வீட்டில், அதுவும் இந்த நேரத்தில்? என்னால ஏதாவது தப்பு நடந்துருச்சா? நான் ஏதாவது தப்பு பண்ணியிருந்தா சொல்லுங்க சார். சார், அது எல்லாமே யூசுப்னால தான் நடந்தது. என் தப்பு எதுவும் இல்லை சார். நான் சொன்னாலும் கேட்கல சார். Please sir.
எங்கேயோ தப்பு நடக்குதுன்னு எனக்கு டவுட் வந்துச்சு. நீ கிளாரிஃபை பண்ணிட்ட. தப்பு செஞ்சா பயப்படக்கூடாது, பயந்தா தப்பு செய்யக்கூடாது.
ராஜாவுக்கு ராஜா தான்டா. அண்ணா ஒரு கால் பண்ணிக்கிறேன்.
பண்ணிக்கோ.
துட்டு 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 துட்டு.
ஹலோ
ப்ரோ
நல்லா இருக்கீங்களா?
டேய், ப்ரோன்னு கூப்பிடுறா யாரா நீ?
அதான் ப்ரோ, அந்த பொண்ணை கிட்னாப் பண்ணி தூக்கிட்டு போனல
டேய் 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 டேய், எங்க எங்க எங்கடா இருக்க நீ?
ப்ரோ. இப்ப எக்ஸாக்ட்டா செஞ்சி உச்சிக்கு பக்கத்துல இருக்க மலையில ஒரு காயின் பாக்ஸ்ல இருந்து ஃபோன் பண்றேன். ஏன் புடிச்சிருவியா? ஃபாரஸ்ட்ல பாப்பா சேஃப்.
டேய், நீ இந்த அளவுக்கு ஃபேக் அட்ரஸ் டீட்டெயிலா சொன்னா அதை நம்புறதுக்கு என்ன கூமுட்டை நினைச்சியா? உன்ன டேய், நீ மட்டும் என் கையில கிடைச்சன்னா உன்ன
ஓகே, நான் மறுபடியும் ஃபோன் பண்றேன்
டேய் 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 வச்சிடாத.
ப்ரோ.
டேய், உனக்கு என்னதான் வேணும்?
ப்ரோ, பொண்ணோட வேல்யூ 50 லட்சம்னு சொன்னேன். 40 லட்சம் கொடுத்துரு, நான் விட்டுறேன். பிடிக்க மட்டும் ட்ரை பண்ணாத. 2 நாள் கழிச்சு ஃபோன் பண்றேன், பேசி முடிச்சுக்கலாம். ஆ வச்சிட்றேன்.
நீங்க அங்க என்னென்ன பண்றீங்க?
சாப்பிடணும்ல.
ஒன்றும் அவசியம் இல்லை, நீயே ஊட்டி விட்டுரு. கட் அவுத்தா ஓடி போயிடுவா.
கட்ட அவுத்து விடுங்க, நான் வெளியில போகணும்.
ஏய், ஆர்டர் எதுக்கு போடுற மகாராணி மாதிரி?
இல்ல, நான் ஒரு சாதாரண மனுஷி, அதனாலதான் இதுக்கு போகணும்.
ஏய், என்ன நீ? உனக்கு என்ன பைத்தியமா?
இருக்கியா இல்லையான்னு. எங்க போற?
ஃபேஸ் வாஷ் பண்ண போறேன்.
உள்ள போவாத, முதல்ல இருக்கும்.
ம்.
எந்த வண்டியில வருவான்னு தெரியாது, எங்க இருந்து வருவான்னு தெரியாது, எப்படி வருவான்னு தெரியாது. பணம் கேட்குறான் பாஸ்.
பணம் கேட்காம சாக்லேட் பிஸ்கெட்டை கேட்பாங்க. எவ்வளோ கேட்டான்?
40 lakhs.
20க்கு ஃபைனல் பண்ணு.
Okay boss.
December 24, January 18, February 14, 3 times target miss ஆயிடுச்சு. எனக்கு நஷ்டத்தை உருவாக்குனா எனக்கு எவ்வளோ கோபம் வரும்.
Sorry boss.
ஐயோ, இவன் என்ன நினைச்சா கொலை பண்ணிடுறான். ஐயோ. என்ன பாஸ்?
இந்த ஃபேஸ் வாஷ் பண்ணு.
எங்க அவன் போயிட்டானா? போயிட்டான்.
என்ன?
நாளைக்கு உங்க ஆளுங்களுக்கு ஃபோன் பண்ண போறேன். டென்ஷன் ஆகாத. ரேட்டு ஒத்து வந்துச்சுன்னா உங்க ஆளுங்கிட்டயே உன்னை அனுப்பிச்சி வச்சிடுறேன்.
எங்க ஆளுங்களா?
ஆ, அங்கன்னா ஃப்ரீயாக ஹாப்பியாக என்ஜாய் பண்ணலாம்.
Freedom, happy.
எப்போ வருவாங்கடா?
எனக்கு எப்படி தெரியும்? எப்போ முடியுதோ அப்போ வந்துடுறேன்.
சரி, அப்படின்னா நான் போயிட்டு தேவைப்படுற சாமான்லாம் வாங்கிட்டு வரேன். அண்ணே, தனியாக இருந்துப்பீங்களா?
ஆ, நான் இங்க இருக்கேன், நீங்க போய் உங்க வேலையை முடிச்சிட்டு வாங்க.
ஆ.
அந்த பொண்ணை இன்னும் எத்தனை நாள் கஷ்டப்படுத்தணும்? ஏ பொண்ணு, என்ன அந்த பொண்ணு ஒரு வேளை தப்பிச்சு போயிடுச்சா என்ன? ஏ பொண்ணு, ஏ பொண்ணு, ஐயோ தப்பிச்சுதான் போயிட்டான் போல இருக்கு. ஏ பொண்ணு, ஏய் எங்க போன? ஏய் ஏ பொண்ணு, ஏய்.
நிறுத்துங்க, நிறுத்துங்க. Help, help, please help, please, please help.